Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, ஆனி மாதம் மூன்றாம் நாள், ஏகாதசி திதி இன்று நாள் முழுமைக்கும் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரம் இன்று மதியம் ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவரும் ஒரு பொருளை வாங்குவதற்கோ விற்பதற்கோ அல்லது சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஒரு நல்லவை அறிமுகப்படுத்தி அதன் மூலமான லாபம், தனவரவு, பொருள் வரவை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கக்கூடிய ஒரு புனிதமான அதிர்ஷ்டமான நாள்னு இன்னைக்கு நாளை சொல்லலாம். என்ன அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தா, பௌர்ணமியை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கின்ற சந்திரன் இன்னைக்கு ராசியை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒன்று. எழுந்திருக்கும் போதே இன்றைக்கு மனசு ரொம்ப உற்சாகமாக இருக்குங்க. எதை செய்யலாம், எதிர்காலத்திற்கு என்ன நல்லது, குறிப்பாக நட்புகள் விஷயத்தில் இன்றைக்கு ஏதாவது ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறது, ஒரு புதிய நண்பர் அறிமுகமாகக்கூடிய சூழல், வாழ்க்கை இப்படியே சுவாரஸ்யம் இல்லாமல் போய்கிட்டு இருக்கே, இதை மாத்துறதுக்கான ஒரு அறிமுகம் ஆரம்பம் ஏதேனும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாளை கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல சொல்லக்கூடிய அற்புதமான அமைப்புகள் இன்றைக்கு இருக்குது. ஆணுக்கு பெண்ணால் லாபம், பெண்ணுக்கு ஆணால் லாபம் என்று எதிர்பாலினத்தவிடமிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு முயற்சிகள் இன்றைக்கு பலன் தரக்கூடிய அமைப்பு. பெரியவர்களாக இருக்கக்கூடிய ஒரு நாற்பது ஐம்பது வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதேனும் ஒரு ஒரு அமைப்பை, ஒரு விவசாயமாக இருக்கலாம் அல்லது ஒரு தொழிலாக இருக்கலாம் அல்லது ஒரு வியாபார அமைப்பாக இருக்கலாம், எதையாவது சேர்ந்து செய்து அதன் மூலமாக ஒரு பலன்களை அடையலாமா என்பது மாதிரியான ஒரு ஏற்றம் மிகுந்த எண்ணங்கள் வரக்கூடிய அமைப்பு. அந்த எண்ணங்களை அப்படியே நம்ம வந்து நனவாக சாதித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு என எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வீட்டில் கூட இதுவரைக்கும் மங்கள காரியங்கள் எதுவும் இல்லாமல் இருந்த அமைப்புகள் மாறி இந்த வருட இறுதியிலேயே இருக்கின்ற குழந்தைகளுக்கு ஏதேனும் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது. மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்கள் எதிரிகளை நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமையும். ஆறாம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் இருக்கிறார். யார் யாரெல்லாம் உங்களை பார்த்து பொறாமப்பட்டாங்களோ அவங்க எல்லாமே உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடியது. இவரை எதிர்த்து ஒன்றும் ஆக போறதில்ல, இவர் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டாவது நம்ம வந்து காரியத்தை சாதிச்சுக்கலாமே என்பது மாதிரியான உங்களை எதிர்த்துக்கிட்டு இருந்தவங்ககிட்ட மனமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நடுத்தர வயதுல ஒரு வியாபாரம் செய்கிறவங்க, விவசாயம் செய்கிறவங்க, இது வரைக்கும் கடன் தொல்லையில் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, வருமானம் வந்துகிட்டு இருக்கு ஆனால் வட்டி கட்டுறதுக்கே சரியா போகுதே ஒரு நிலையில அசலை அடைக்கவே முடியலையே, இந்த கடன் என்றைக்குத்தான் தீருமோ, தீரா கடன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரியான கடன் அமைப்புகளை தீர்த்து வைப்பதற்கான ஒரு வருமான அமைப்பு அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாளாகவும், கடந்த காலங்களில் சோதனையாக இருக்கக்கூடிய வியாபாரம், சுய தொழில், விவசாயத்துறை அல்லது எந்த துறையில் இருக்கிறீங்களோ, ஒரு லேத்து பற்ற வச்சிருக்கிறேன், ஒரு தறி வச்சிருக்கிறேன், ஒரு மெக்கானிக் கடை வச்சிருக்கிறேன், ஆனால் எதுவுமே எனக்கு ஒரு நிலையில சாப்பாட்டுக்கு மட்டும்தான் வருது, சேர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு வரவில்லை என்கின்ற எண்ணத்தில், கவலையில், எதிர்காலம் பத்தின சிந்தனையில் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் நல்ல வருமான வழிமுறைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய, வருமானம் இன்றிலிருந்தே வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆகவே கடன்களை பற்றி கவலைப்படாமல் அந்த கடனை தீர்த்து விட முடியும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நாளாகவும், சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய குறைவுகள் தீரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல வளர்பிறை சந்திரன், பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டிருக்கின்ற சந்திரன் இருக்கின்ற அதிர்ஷ்டம் நிறைஞ்ச நல்ல நாள் இன்னைக்கு. ஐயா, இது வரைக்கும் எனக்கு இந்த அதிர்ஷ்டமே இல்லை, சந்தர்ப்பம் கிடைக்காத புத்திசாலிகளா மிதுனராசிக்காரங்க இருப்பீங்கன்னு அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா. ஒரு நிலையில பார்த்தா கடந்த காலங்களில் இருக்கின்ற சோதனையிலிருந்து எல்லாத்திலிருந்து மீண்டு வந்துட்டீங்க. மீண்டு வந்தது சரி, அந்த பாதிப்புகளிலிருந்து பொருளாதார நிறைவுகள் அப்படியே எனக்கு வரணுமே இல்லையா. ஒரு ஒரு லட்சம் விட்டுட்டேன், பத்தாயிரம் விட்டுட்டேன், பத்து லட்சமே போச்சு, ஐம்பது லட்சமே போச்சு, ஆனால் அந்த பொருள் வரவு திரும்ப எனக்கு வரணும் இல்லையா, அதற்கு அதிர்ஷ்டமும் எனக்கு வந்து ஒரு நிறைவாக இருக்கணும் இல்லையா. இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டம் அப்படியே நிறைவாக உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பிள்ளையை எப்படி சேர்த்து விடுறது, ப்ளஸ் டூவில் என்ன சப்ஜெக்ட் சேர்த்து விடலாம், காலேஜில் எங்கே சேர்த்து விடுறது, அல்லது பிள்ளை சரியாக ஒழுங்காக படிக்க மாட்டேன் என்கிறாரே, இந்த மாதிரி குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருந்தவர்கள், தூர இடங்களுக்கு குழந்தைகளை அனுப்பிச்சு வச்சுட்டு அவங்கள பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, அல்லது குழந்தைக்கு வயதாகி விட்டது, இன்னும் சரியான வேலை கிடைக்கல, திருமண வாழ்க்கையில் செட்டில் ஆகலை, இந்த மாதிரியான பிள்ளையை பற்றிய ஒரு ரெண்டு மூணு மாசமாகவே குழந்தைகளை பற்றிய கவலைகளில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் அந்த குழந்தைகளை பற்றிய கவலைகள், கலக்கங்கள், பயம் போன்றவைகள் விலகக்கூடிய, உங்க பேச்ச குழந்தைகள் கேட்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றம் மிகுந்த ஒரு சிறப்பு நாளா அமைஞ்சிருக்கு மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார். ஒளி மிகுந்த சந்திரனாக இருக்கிறார். பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டிருக்கின்ற அமைப்பு மிகவும் சிறப்பான அமைப்பு. சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கின்ற இந்த சந்திரன் இதுவரைக்கும் உங்களிடமிருந்து என்ன என்ன விஷயங்கள் விலகி போக வேண்டும் என்று நினைத்திருந்தீர்களோ அவைகள் அத்தனையும் கொடுக்கக்கூடிய மனக்கட்டுப்பாடுவை அப்படியே தேவை என்பதை உணரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் இருக்கும். ஐயா, இந்த விஷயத்தை செய்யாமல் இருந்தால் இப்படிலாம் ஆயிருக்காது, இந்த மாதிரியான எண்ணங்கள் இப்போ மன ஓட்டங்கள் அப்படியே கடகராசிக்காரர்கள், குறிப்பாக ஆயில்யம் பூச நட்சத்திரக்காரர்கள் மனதில் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி விஷயத்துல எங்கே கடந்த காலத்துல ஒரு ஏழு எட்டு மாசமா தடுமாறுனீங்களோ, இந்த இடத்துல வாக்குறுதி கொடுத்துருக்க கூடாதோ, இந்த இடத்துல இப்படி பேசியிருக்க கூடாதோ, இந்த இடத்துல இப்படி நடந்துகிட்டு இருக்க கூடாதோ, இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க கூடாதோ, இந்த மாதிரி கூடாதோ கூடாதோ கூடாதோன்ற எண்ணங்கள் எல்லாம் இன்றைக்கு நல்ல விதமாக மாறி மனக்கட்டுப்பாடு அதிகமாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பழக்கத்தை விட்டுறலாம் என்கின்ற ஒரு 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 நம்பிக்கை கூட வரக்கூடிய அமைப்புகள், அல்லது இவரிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், நண்பனை போல பழகுறாரு ஆனால் சரியாக இல்லை, அல்லது இந்த உறவினர்கிட்ட எப்பவுமே வந்து ஒரு உறவு கை கொடுக்கும் ஒரு உறவு கையை விடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு மனத்தின்மை என்று சொல்லப்படக்கூடிய நம்பிக்கை, எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயம் போகக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வீடு வாகன விஷயத்தில் இன்றைக்கு ஒரு சிறப்பு நல்ல பலன்கள், சிறப்பு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல ஒளி மிகுந்த சந்திரன் இருக்கக்கூடிய நற்பெயர் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ஒரு முடிவு கூட இன்றைக்கு உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், இதை செய்யலாமா அதை செய்யலாமா, எதை நம்புவது எதை நம்பக்கூடாது என்கின்ற அமைப்பில் குழப்பமான சிந்தனை அமைப்புகள் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் அதில் எது உங்களுக்கு சரியானது என்கின்ற அந்த தீர்வுகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா குறுகிய பயணம்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டருக்குள்ள இன்னைக்கு ஒரு பயணங்கள் ஏற்படும். ஒரு டூ வீலர்லையாவது போயிட்டு வந்துடலாங்க, அல்லது ஒரு பஸ்ஸை பிடிச்சி இந்த ஒரு ட்ரெயினை பிடிச்சி இந்த ஆளை போய் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த மாதிரியான அமைப்புகள் இன்றைக்கு உருவாகி அந்த பயணத்தின் மூலமாக ஒரு முடிவுகள் நல்ல விதமாக இருக்கிறது, ஒரு புதிய அறிமுகம் ஏற்படுகிறது, ஒரு புதிய முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை என்னென்ன அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு பார்த்தா இன்றைக்கு ஒரு நல்ல அறிமுகம் ஏற்படும். ஒரு நிலையில ஒரு நட்பு காதலாக மாறக்கூடிய தன்மை அல்லது நட்பு உறவாக மாறக்கூடிய தன்மை, புதியவராக இன்றைக்கு ஒருவர் அறிமுகமாகி அதன் மூலமாக வாழ்க்கை அப்படியே சிறப்பாக மாறக்கூடிய நிலைமை என அனைத்தும் நன்றாக இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சமீப காலமாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லா நிலைமைகளையும் சமாளிக்கக்கூடிய சில விஷயங்கள் தான் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போதைக்கு எந்த விதமான கஷ்டங்களும் இல்லை என்பதை மனம் உணரக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு சிம்மத்திற்கு இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய சிறப்பான நாள். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் அமைவதற்கான ஒரு ஆரம்பம், ஒரு சிலரை பற்றிய அபிப்பிராயங்கள் மாறக்கூடிய சில நிலைமைகள் என நல்ல விதமான அத்தனையும் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரியவர்களுக்கு இன்றைக்கு வாக்குப்பலிதம் ஏற்படும். ஒரு சிறியவர்களுக்கு இதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, அல்லது இன்றைக்கு வாங்க இந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன், ரொம்ப நாளாக வந்து ஒரு பணம் ஒரு கடன் தொல்லைகள் உறுத்தி கொண்டே இருக்கிறது, ரொம்ப நாளாக இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் இருக்குது, இந்த மாதிரியான விஷயத்தில் நேற்று சொன்னேன் முந்தா நாள் சொன்னேன் செய்ய முடியல, ஆனால் இன்னைக்கு செஞ்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு மாலைக்குள்ள ஒரு மன திருப்தி ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒரு வரன் பார்க்கறது அல்லது ஏதேனும் ஒரு விதத்தில் ஒரு வரன் செட் ஆகிறது அல்லது நீண்ட நாட்களாக தள்ளி போய்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை செய்து முடிக்கக்கூடிய தன்மைகள் என அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர பயணங்களின் மீது ஆர்வம் ஏற்படும். ரொம்ப நாளாக அப்படியே இங்கேயே உள்ளுக்குள்ளேயே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே அல்லது வேலையை தேடிக்கிட்டு இருக்கிறோமே, இதை ஏன் வெளி மாநிலங்களில் பெங்களூரு, ஹைதராபாத் இந்த மாதிரி சென்னையை விட்டு தாண்டி தமிழ்நாட்டை விட்டு தாண்டி ஏன் வேலை பார்க்கக்கூடாது என்கின்ற சிந்தனை மாற்றம், என்ன மாற்றம்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த சிந்தனை மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் அந்த எண்ணங்கள் மாறுவது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்றாக இருக்கக்கூடிய, இன்னைக்கு எதையுமே நீங்கள் தப்பாகவே யோசிச்சிட முடியாது. ஆகவே எல்லாம் சரியாக நடக்கக்கூடிய நல்ல நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு அனைத்தும் சிறப்பாக நடக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிலும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வளர்பிறை சந்திரன் ராசியிலேயே இருக்கிறார். ராசியில ஒரு ஒளி கிரகம் இருந்தாலே இன்றைக்கு நம்ம தப்பா எதையும் செய்ய முடியாத ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். திரவ ரீதியிலான தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், காய்கறி பழம் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு நல்ல வியாபார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளா இந்த நாளை சொல்லலாம். விவசாய பெருமக்களுக்கு இன்றைக்கு ஏதேனும் ஒரு இடத்துல ஒரு நல்ல தீர்வுகள் ஏற்படக்கூடிய நாளாகும். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இந்த பயிர் பண்ணலாமா, நெல் வைக்கலாமா, வாழை வைக்கலாமா, அல்லது கரும்பு, இந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே ஒரு தீர்வுகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவும், காய்கறி விற்பனை செய்யக்கூடியவர்கள் அன்றாடம் அழியக்கூடிய, அன்றைக்கே விளைந்து அன்றைக்கே விற்று போய் அவசியமாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக உணவு கடைன்னு சொல்றோம் இல்லையா, காலையில உணவு தயாரித்து அன்றைக்குள்ளேயே அதை விற்பனை செய்யக்கூடிய நிர்பந்தத்தில் இருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசிக்கார பெருமக்கள், வியாபார பெருமக்கள், விவசாயிகள் எல்லோருக்குமே இந்த நாள் மிகவும் நல்ல நாளாக, பணவரவு கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அமையும். அனைத்து அமைப்புகளும் இன்னைக்கு வீட்டில் கொஞ்சம் நிம்மதி இருக்கும். இதுவரைக்கும் இருந்து வந்த கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இன்றைக்கு அப்படியே தீரக்கூடிய அமைப்பு. என்ன இருந்தாலும் என்னுடைய மனைவி, என்ன இருந்தாலும் என்னுடைய கணவர், எங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்குள்ள இன்னொருத்தர் வந்துடக்கூடாது, நாங்கள் தான் எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கணும் என்கின்ற ஒரு புதிய ஞானோதயம் வரக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இளைஞர்களுக்கு நீண்ட தூர பயணங்கள் இருக்கின்ற நாளாகவும் இந்த நாள் அமையும். இன்றைக்கு ஒருத்தரை பார்த்து அந்த காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளாகவே வீட்டில் மங்கள விஷயங்கள் நடக்கல, ஒரு வீடு வாங்க முடியல, ஒரு நிலம் வாங்க முடியல, இந்த திருமணத்தை நடத்தி பார்க்க முடியல, அல்லது குழந்தைகளுக்கு திருமணமாச்சு இன்னும் அந்த புத்திர பேறு கிடைக்கவில்லை என்கின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு மங்கள விஷயங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய அமைப்பு. சிக்கனமாக சேர்த்து வைத்திருக்கின்ற ஒரு பணம் ஒரு சுப விஷயத்திற்காக செலவாகக்கூடிய அமைப்பு. ஒரு இடத்துல அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க, ஆனால் என்ன மீதி பணத்தை பரட்ட முடியல, இந்த இடத்துல நிலத்தை முடிக்க முடியல, இன்னொருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு என்கிட்ட வந்து விலை விலையை ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்கிறாரு, என்ன செய்வது என்றே தெரியவில்லை என்பது போன்ற ஒரு சுப செலவுகளுக்கு தயாராகியும் அதை சரியாக செய்ய முடியாத அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் அதற்கான வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைஞர்கள் சிலருக்கு இன்றைக்கு மேற்கு நோக்கிய பயணங்கள் இருக்கும். அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற வெளிநாடுகளில் வேலை செய்யணும், படிக்கணும், அல்லது அங்கேயே செட்டில் ஆயிடணும், முதல்ல படிக்க போகணும், அதற்கான அனுமதிகள் கிடைக்கணும், அப்பா அம்மா கொஞ்சம் யோசிக்கிறாங்க, அல்லது வேலை செய்கிற இடத்துல என்ன மட்டும் அனுப்ப மாட்டேன்றாங்க, இந்த மாதிரியான தூர பயணங்களுக்கான அனுமதியை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைப்பதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆகவே பயணங்களினால் சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. அடிக்கடி நம்ம பகுதியில் சொல்லுவேன், கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது என்றால் கிணறு வெட்ட தெய்வம் கிளம்பினார் போல ஒரு திருப்பம் ஏற்படும் இல்லையா? அந்த திருப்பம் இன்றைக்கு அப்படியே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல நாள். அண்ணன் அக்காள் இன்றைக்கு உதவி செய்வாங்க. ஒரு அண்ணங்கிட்டயோ அக்காகிட்டயோ இந்த உதவியை கேட்டு ஏற்கனவே மறுத்திருக்கிறாரு அல்லது செய்ய மாட்டார்னு எனக்கே தோணுது, எதுக்கையா கேட்டுக்கிட்டு வேஸ்டா, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறவங்க இன்றைக்கு பாருங்க, அண்ணனோ அக்காவோ நல்ல மூடிலிருந்து உங்களுக்கு அதை அப்படியே செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இன்றைக்கு உண்டு. நீண்ட நாட்களாக வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காவல் நிலையங்கள், வழக்காடு மன்றங்களுக்கு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்கான சுமூக தீர்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையும். லாபமே இல்லைங்க, ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், வியாபாரம் பண்றேன், தொழில் பண்றேன், விவசாயம் பண்றேன், மற்றவங்கெல்லாம் நல்லா சம்பாதிக்கும் போது எனக்கு மட்டும் அந்த நூற்றுக்கு பத்து ரூபாய் இருபது ரூபான்ற லெவலில் தான் கிடைக்குதே தவிர நான் எப்போ நூற்றுக்கு நூறு எடுக்கிறது, நூற்றுக்கு நூறு ரூபாய் சம்பாதிக்கிறது என்பது மாதிரியான வெளியே சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே குமஞ்சுக்கிட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே நல்ல பொருளாதார லாபம், முன்னேற்றம், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசிக்கார பெண்களுக்கு சிறப்பு நன்மைகள் இருக்கும். கணவரை பற்றி, குழந்தைகளை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சிறப்பான நாள். வியாபார பெருமக்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல அமைப்பு, மாற்றங்கள் ஏற்படும். புதிய கிளை திறக்கலாம், ஒரு விரிவாக்கம் பண்ணலாம், ஒரு புதிய டீலர்ஷிப் எடுக்கலாம். தொழில் முன்னேற்றத்திற்கான முதலீடுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இங்கே வாங்கலாமா, அங்கே வாங்கலாமா, இவர்கிட்ட கேட்டு பார்க்கலாமா, அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாமா, அல்லது வீட்டை அடமானம் வச்சு பேங்க்ல கொஞ்சம் வாங்கி அதை வச்சு தொழிலை விருத்தி பண்ணலாமா, காட்டை, நிலத்தை, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு எதையுமே அடமானம் வைக்க வேண்டாம். அதற்கேற்ற ஒரு பொருளாதார முதலீடு, வளர்ச்சிக்கான கடன்கள் ஏற்படக்கூடிய தொழில் முன்னேற்றத்திற்கு என்னென்னலாம் தேவையோ, இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இன்னும் ஒரு நாலு பேரை சேர்த்துக்கிட்டா வந்து நல்லா இருக்கும், ஆனால் வேலைக்காரங்களே சரியாக அமைய மாட்டேன்றாங்க. என்ன பண்ணாலும் என்ன முயற்சி பண்ணாலும் சில நமக்கு ஏற்றதற்கேற்ற மாதிரியான சில விஷயங்கள் நடக்கலை என்கின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் வியாபார தொழில் முன்னேற்றத்திற்கு தேவையான உதவிகள், உதவியாளர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணலாமா என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இன்றைக்கு நல்ல விதமான ஒரு ஐடியாக்கள் வரும், அதற்கான உதவிகள் வரும். வேலையை விட்டுறலாம் என்கின்ற ஒரு தைரியம் வரக்கூடிய நாளாகவும், வருமானம் உயரக்கூடிய நாளாகவும், ஜென்மச்சனியின் ஆதிக்கத்தினால் கடந்த மூன்று வருடங்களாகவே கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் பொருளாதார முன்னேற்றம், பணவரவு, தொழில் மூலமான நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கு உறவுகளிடமிருந்தும் நட்புகளிடமிருந்தும் சொந்த ஊர்ல இருந்தும் நல்ல தகவல்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சில நேரங்களில் இவர் நமக்கு கையே கொடுக்க மாட்டார், இவரை பற்றி தான் நமக்கு தெரியுமே அப்படின்ற நிலைமையில எதிர்பாராத இன்ப அதிர்ச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நம்ம யார் நமக்கு உதவி பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறோமோ அவங்க கிட்ட இருந்தே உதவியாகவோ அல்லது உதவிக்கான சிக்னல் சிம்பதி கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சொந்த ஊர்ல வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும்னு இருந்தவங்களுக்கு இன்றைக்கு அதற்கான அறிகுறிகள் அதற்கான உதவிகள் கிடைக்கும். அதே போலவே ரொம்ப நாளாக குலதெய்வத்தை தரிசிக்க முடியலன்ற எண்ணத்தில் இருக்கிறவங்க அதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு கிடைக்கப்பெறுவீங்க. நேர்த்திக்கடன் போன்றவைகளை நிறைவேற்ற முடியும். புனிதர்களுடைய ஒரு தரிசனம் கிடைக்கும். ஒரு குருமார்களுடைய தரிசனமோ அல்லது ஒரு புனித தலங்களுக்கு போயிட்டு வர்றதோ புனித யாத்திரைக்கான ஏற்பாடுகளை செய்வதோ இது மாதிரியான பாக்கிய அமைப்புகள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளாக இதை வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தில் பணப்பற்றாக்குறையின் காரணமாக ஒன்றை தள்ளி போட்டு கொண்டே வந்து கொண்டிருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு நிறைவான பணவரவு வந்து அந்த எதை நினைத்து ஒரு விஷயத்தை நகர்த்திக்கிட்டு இருந்தீங்களோ அதிலிருந்து அதை வாங்கக்கூடிய அளவிற்கு ஒரு தைரியமும் பொருளாதார முன்னேற்றமும் வரக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக கும்பராசிக்கார இளைய பருவத்தினருக்கு இன்றையிலிருந்து ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் இருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. ஆனாலும் ஒரு நல்ல அமைப்பாக சந்திரன் ஒளிநிலையை நோக்கி பௌர்ணமியை நோக்கி வளர்பிறை அமைப்பில் போய்கிட்டு இருக்கிறார். என்ன இருந்தாலும் இன்னும் அவர் முழு பௌர்ணமியாக ஆகாதனால சாதகமும் பாதகமும் கலந்து நடக்கக்கூடிய அமைப்பாக இந்த நாள் இருக்கும். ஒரு ஆறு எட்டு தசாபக்தி அமைப்பில் நடக்கிறவங்களுக்கு இன்றைக்கு சில விரயங்கள் ஏற்படும்ன்றதுனால எதுலையும் பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வாக்கு விஷயத்திலையும் யாரையும் கோவப்பட்டு திட்டிராம இருக்கக்கூடிய அமைப்பு. சோசியல் மீடியான்னு சொல்லப்படக்கூடிய சமூக ஊடகங்களில் கொஞ்சம் ஆர்வமாக இருப்பவர்கள் அந்த சாட்டு செய்யும் போது ஏதாவது யார்ட்டையாவது ஒரு தேவையில்லாத ஒரு வாக்குறுதியை கொடுத்துடுறது, ஏதாவது பண இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துல அவசரப்பட்டு முடிவெடுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்க வேண்டிய பொறுமையும் நிதானமும் கவனமும் தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாளும் நாளைய தினமும் சந்திராஷ்டமம் ரெண்டு நாள் இல்லையா, இந்த இரண்டு நாட்களும் இருக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி நீண்ட தூர பயணங்கள்ல போது பணத்தை கொண்டு போறவங்க, நகைகளை கொண்டு போறவங்க, தங்களுடைய உடைமைகளின் மீது சூட்கேஸ் மேல கண்ணு எப்பவுமே ஒரு கண்ணு இருந்துகிட்டே இருக்கணுன்ற தேவைப்படுகின்ற நாளாகவும், பேங்குக்கு பணம் கொண்டு போறது கொண்டு வர்றது எடுத்துட்டு வர்றதுல விஷயங்கள்ல கொஞ்சம் அக்கம் பக்கம் உங்களுடைய கவனத்தை திசை திருப்பாமல் எதிலும் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு நல்ல கேள்வி, எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா இந்த கன்னி விருச்சிகம் மீனம் இந்த மூணு ராசிக்காரங்க மட்டும்தான் கோடீஸ்வர ராசிகள்னு சொல்றாங்களே, பெரும்பாலான கோடீஸ்வரர்கள் இந்த மூணு ராசிக்குள்ளேயே பிறந்திருக்கிற மாதிரி தெரியுதே, அப்ப இந்த மூணு ராசிக்காரர்கள் மட்டுமே கோடீஸ்வரர் ஆக முடியுமா, மற்றவங்களுக்கெல்லாம் அந்த அமைப்பு இல்லையா என்கின்ற மாதிரியான ஒரு நீளமான ஒரு விளக்கத்தை, ஒரு அருமையான கேள்வியை ஒரு நேயர் எழுப்பியிருக்கிறார்.
உண்மையை சொல்ல போனால் பனிரெண்டு ராசிக்காரர்களும் கோடீஸ்வரராக முடியும். பனிரெண்டு ராசிக்காரர்களுமே ஒரு பொருளாதார நிலைமையில பின்தங்கினங்களாகவும் இருக்க முடியும். இந்த ஒரு ராசியை மட்டுமே வச்சு கோடீஸ்வர யோகம்ன்றது இல்லவே இல்லைங்க. ஜோதிடமே ஒரு பொதுவான பலன்களாகவே கடந்த ஒரு ஐம்பது அறுபது அறுபது வருடங்களாக சொல்லப்பட்ட காரணத்தினால தான் இந்த மாதிரியான ஒரு விளக்கத்தை, ஒரு அறியாமை கேள்வி அப்படிங்கிறது தான் இதை எடுத்துக்க முடியும். எல்லா ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக கோடீஸ்வர யோகம் உண்டு. பிறந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையில் ஒரு வலுவான ஜாதகத்தை கொண்டவராக இருந்தார். ஜோதிடம்ன்றது ஒரு விஞ்ஞானங்க அப்படிங்கிறத அடிக்கடி சொல்றேன் இல்லையா? அப்ப அந்த விஞ்ஞான ரீதியாக ஒரு குழந்தை பிறக்கும் போதே இந்த குழந்தை கோடீஸ்வரராக ஆயிடும் அப்படின்னு சொல்ல முடியுமாங்க ஐயா? ஒரு நூற்றுக்கணக்கான கோடிகள், கோடீஸ்வரர்னா இன்னைக்கு ஒரு கோடி வச்சிருக்கிற ஒரு கோடீஸ்வரர் கிடையாதுங்க. சென்னையில ஒரு சொந்த வீடு இருந்தாலே அவர் கண்டிப்பாக ஒரு கோடீஸ்வரராகத்தான் இருக்க முடியும். ஏன்னா வீட்டின் நிலத்தின் மதிப்பு அப்படியே ஏறிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிற காலத்துல இந்த கேள்வியை கேட்ட நேருடைய நோக்கம் என்னவாக இருக்க முடியும்? ஒரு நூற்றுக்கணக்கான கோடிகளை சம்பாதிப்பாரா, ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிப்பாரா அப்படின்னு சொன்னீங்கன்னா பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அந்த தகுதி இருக்கிறது. இந்த மூன்று ராசிகள் கன்னி, விருச்சிகம், மீனம், இந்த மூன்று ராசிகளுக்கென்று சிறப்பு தகுதிகள்லாம் கண்டிப்பா கிடையாதுங்க. பனிரெண்டு சமமான ராசி தான். உங்களுடைய ஜாதகத்துல லக்னாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய அனைத்தையும் வழிநடத்தக்கூடிய தலைமை கிரகம் வலுத்து சுபத்துவமாக குருச்சுக்கர தொடர்புகள்ல, லக்னம் வலுத்து குருச்சுக்கர தொடர்புகள்ல இருந்து இரண்டு ஒன்பது பதினொன்றுன்னு அடிக்கடி சொல்லுவேன். நம்ம பகுதியிலே நிறைய அதை பத்தி விளக்கி இருக்கிறேன். கோடீஸ்வர யோகம் என்பதை பற்றி கூட சில நேரங்களில் நான் பேசியிருக்கிறேன். ஆயினும் இந்த மூன்று ராசிகள்னு வரும்போது தான் சில நேரங்களில் இதற்கான ஒரு அதிகப்படியான விளக்கத்தை சொல்ல வேண்டியிருக்கு. இரண்டு ஒன்பது பதினொன்று என்று சொல்லப்படக்கூடிய பணவரவை குறிக்கக்கூடிய பாவகங்கள் வலுத்து அந்த பாவகாதிபதிகள் சுபத்துவமாக இருக்கின்ற நிலைமையில சரியான பருவத்துல ஒரு பத்து வயசுல ஒருத்தருக்கு ஒரு நல்ல தசை வந்ததுன்னா அவர் கோடீஸ்வரர் ஆக முடியாது. பத்து வயசுல அவர் படிச்சுக்கிட்டு தான் இருப்பார். அப்ப சரியான பருவம் என்பது என்ன? ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குள்ள, ஒரு இருபது வருஷம் சொல்லலாமா அல்லது ஒரு முப்பது வருஷம் சொல்லலாமா? முப்பது வயதிலிருந்து ஐம்பது வயதிற்குள் முன்னேற துடிக்கக்கூடிய இளமை துடிப்பும் நல்ல விதமான உத்வேகமான எண்ணங்களும் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டத்தில் அந்த ரெண்டு ஒன்பது பதினொன்றாம் அதிபதியுடைய திசை அமைப்புகள் சுபத்துவமாக வருமாயின் அவர் பல்லாயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய அளவில் இருப்பார். ஏன் நூறு கோடி இருநூறு கோடி போறீங்க? ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தனித்துவம் கொண்டவராக இருப்பார். ஆனா நான் அடிக்கடி சொல்ற மாதிரி லக்னம் லக்னாதிபதி ஒரு கோடீஸ்வரரா நீங்க ஆயிட்டீங்க, என்ன பண்ண போறீங்க? உடனடியாக ஒரு விலை உயர்ந்த கார் வாங்க போறீங்க, ஒரு பெரிய பங்களா மாதிரியான ஒரு பத்து இருபது அறைகள் கொண்ட ஒரு சொகுசான ஒரு வீட்டில் இருக்க போறீங்க. இவைகள் அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பிற்கு மற்ற பாவகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய நான்காம் பாவகம், ஐந்தாம் பாவகம், இந்த மாதிரியான ஒன்பதாம் பாவகம், பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒன்பதாம் பாவகம், பாக்கியங்களை தரக்கூடிய ஐந்தாம் பாவகம், சொந்த வீடு வாகனம். ஆக மொத்தத்துல என்னங்க இப்படியே இழுத்துக்கிட்டே போறீங்க? ஜாதகம் முழுக்க நல்லா இருக்கணும். பனிரெண்டு பாவகங்கள்ல அந்த ஆறு எட்டு என்று சொல்லக்கூடிய எட்டாம் பாவகம் ஆயுளை குறிக்கக்கூடியது. எட்டாம் பாவகம் பலவீனமானால் ஆயுள் இல்லை. என்னதான் கோடீஸ்வரனாக இருந்தாலும் அனுபவிப்பதற்கு ஆயுள் வேண்டும் இல்லையா? அப்ப அந்த எட்டாம் பாவகம் ஆயுள் அமைப்புகள்ல சிறப்பாக இருந்து ஆறாம் பாவகம் என்று சொல்லப்படக்கூடிய கடன் நோய்களை கொடுக்கக்கூடிய அந்த பாவகம் மட்டும் பலவீனமாகி எல்லாமே நல்லா இருக்க முடியாது, ஏதாவது ஒன்று குறை இருக்கணும். அப்போ அந்த ஆறாம் பாவகம் பலவீனமாகி இப்போது நான் சொன்னதைப் போல லக்னம் வலுத்து இரண்டு ஒன்பது பதினொன்றாம் அதிபதிகள் வலுத்து முப்பது வயதுகளில் நல்ல தசையும் வருமாயின் நீங்கள் சொன்ன கன்னி, விருச்சகம், மீனம் இந்த மூன்று ராசிக்காரர்கள் மட்டும் இல்லைங்க, பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் கண்டிப்பாக கோடீஸ்வரனாக ஆக முடியும் அப்படிங்கிறதாங்க ஜோதிட சாஸ்திரம். இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.